வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு வாரிசு சான்றிதழ் பெறுவது எப்படி, உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு, அதை பற்றிய விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. சென்னை பல ஆண்டுகளாக வாரிசு சான்றிதழ் பெறாதவர்களுக்கு அவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் அளிக்கும் பிரமாண பத்திரத்தின் அடிப்படையில் சான்றிதழ் வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த அரசு என்பவர் தாக்கல் செய்த மனுவில், எனது தந்தை சி பி சுப்பிரமணிக்கு குடிசை மாற்று வாரியம் சார்பில் திருவல்லிக்கேணி கஜபதி தோட்டத்தில் நிலம் வழங்கப்பட்டது. எனது தந்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டு இறந்துவிட்டார். எனது தாயார், இரண்டு அண்ணன்களும் இறந்துவிட்டனர். தற்போது நானும் எனது சகோதரிகளான சாந்தகுமாரி, மேனகா ஆகியோர் மட்டும் உள்ளோம். எங்களது தந்தை இறந்தவுடன் நாங்கள் வாரிசு சான்று பெறவில்லை. தற்போது குடிசை மாற்று வாரியம் ஒதுக்கிய நிலத்துக்கு அரசாங்கம் பட்டா வழங்கி வருகிறது. எங்களிடம் வாரிசு சான்றிதழ் இல்லாததால் பட்டா வழங்க அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். வாரிசு சான்றிதழ் கோரி மயிலாப்பூர் வட்டாட்சியரிடம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் முப்பது அன்று மனு அளித்தேன். அந்த மனுவை நிராகரித்து வட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். எனவே எங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க வட்டாட்சியருக்கு உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார்.
இந்த மனு நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் ஐ. ஹெல்வின் ஜோன்ஸ் ஆஜராகி, பொதுவாக யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவரது வாரிசுகள் ஓராண்டுக்குள் கிராம நிர்வாக அலுவலரிடம் அணுகி வாரிசு சான்றிதழ் பெற்றுக் கொள்ளலாம். ஓராண்டு தாண்டிவிட்டால் வட்டாட்சியரிடம் விண்ணப்பித்து பெறலாம். ஆனால் ஏழு ஆண்டுகள் தாண்டிவிட்டால் சட்ட ரீதியாக சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தான் வாரிசு சான்றிதழ் பெற முடியும் என்ற நிலை உள்ளது. அதற்கும் ஆண்டுகள் பல காத்திருக்க வேண்டியுள்ளது. மனுதாரரை போல சட்ட விழிப்புணர்வு இல்லாத பொதுமக்கள் பலர் வாரிசு சான்று பெற முடியாமல் தவித்து வருகின்றனர்.
அதையடுத்து நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி பிறப்பித்துள்ள உத்தரவில், ஒருவர் இறப்பு சட்ட ரீதியாக பதிவு செய்யப்பட்டால் அவரது வாரிசுகள் யார் என்பதை அதிகாரிகள்தான் முடிவு செய்ய வேண்டும். குறிப்பிட்ட காலத்துக்குள் வாரிசு சான்றிதழ் பெறாதவர்கள் காலம் தாண்டி விண்ணப்பிக்கும் போது
ஒருவேளை அவர்களிடம் போதிய ஆதாரம் இல்லை என்றால் தங்களது குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் என ஐந்து நபர்களிடமிருந்து இவர்கள்தான் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்கள் என தனித்தனியாக பிரமாண பத்திரம் பெற்று தாக்கல் செய்ய அதிகாரிகள் உத்தரவிடலாம்.
இதற்கு போட்டியாகவோ அல்லது ஆட்சேபம் தெரிவித்தோ யாரும் எதிர் மனுக்களை தாக்கல் செய்யாவிட்டால் இருக்கும் ஆவணங்களின் அடிப்படையில் மனுதாரர்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்கலாம். எனவே மனுதாரர் தனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என ஐந்து பேரின் பிரமாண பத்திரங்களுடன் வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வட்டாட்சியர் முன்பாக ஆஜராக வேண்டும். அதன் அடிப்படையில் அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி மனுதாரருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.